Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு புளிக்குழம்பு, அதாவது இங்கே உள்ள ஸ்டைலுனா காரக்குழம்பு. நார்மலாக நம்ம வந்து நிறைய குழம்பு வச்சுருப்போம். என்னடா என்ன குழம்புலாம் யோசிக்காதீங்க. வெண்டைக்காய் வச்சு தான் ஒரு காரக்குழம்பு பண்ண போகிறோம். இது தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நம்ம செய்யக்கூடிய சிம்பிளாக, அதாவது வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு குழம்பு ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டில் வந்து நம்ம வெண்டைக்காய், நான் வந்து ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன். வெண்டைக்காவை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி எடுத்து நம்ம சாப்பிடும் போது ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணாதீங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க, இந்த இந்த பெரிய சைஸில். அப்போ சாப்பிடறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடாயிடுச்சு. நான் வந்து இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். எப்போவுமே இந்த மாதிரி குழம்பு வகைகளுக்கு நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றினா போதும். இப்போ எல்லாத்தையும் போட்டு எப்போவுமே வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சிங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம வெண்டைக்காய் நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காயில் ஒரு பிசு பிசுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக போகிறதுக்கு ஒரு தடவை நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. சிம்மில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாகவே நான் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். இந்த மாதிரி வதக்கும் போது இந்த பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கருப்பாயிரும். ஏன்னா அந்த நம்ம பிசு பிசுப்புன்னு வருது பார்த்தீங்களா, அது வந்து இந்த சைடில் இந்த மாதிரி கருப்பாக தான் ஆகும். இப்போ வந்து பாருங்கள், கலரும் நமக்கு சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த கடாயை நீங்கள் கழுவிட்டு எடுத்துக்கிட்டாலும் சரிதான். இப்போ நான் வந்து வேற ஒரு கடாயை எடுத்துகிட்டு அடுப்பில் வைக்க போகிறேன் குழம்பு வைக்கிறதுக்கு. ஓகே, கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ஆயில் வந்து கம்மி பண்ணேன்னா கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது நிறைய பேர் நீங்கள் அதே மாதிரி அது எனக்கு மெசேஜ் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, நிறைய ஆயில் சேர்க்கிங்கிற மேம் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு ஆயில் கம்மி பண்ணேன்னா கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஆயிலாக இருந்தால் கொஞ்சம் எனக்கு என்னமோ டேஸ்ட் கூட கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டில் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோன்னே கடுகு கொஞ்சம் சூடாக சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். எப்போவுமே புளிக்குழம்புனாலே நம்ம வந்து கண்டிப்பாக வெந்தயம் போடணும். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக ஜீரகம். இதெல்லாம் வந்து ஒரு செம்ம ஒரு நல்ல ஒரு வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் ஜீரகம் போட்டாச்சு. கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன, அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதுக்குள்ளே போடுங்க. அதுக்கு முன்னால் வந்து என்ன பண்ணணும்னா, அங்கே பாருங்கள், ஒரு 6 பல்லு பூண்டு வந்து நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பல்லு அதை அதுக்கு போட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து புளிக்குழம்புலலாம் என்ன பண்ணுவீங்கன்னா பூண்டை உரிச்சு அப்படி போடுவீங்க. ஆனால் வந்து பூண்டை உரிச்சு போடுறதோட இந்த மாதிரி லைட்டாக வந்து தட்டி போடுங்க. அப்போ வந்து அந்த ஃப்ளேவரே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி பூண்டை தட்டி போட்டுக்குவேன், அப்படின்னா தான் வாசனை இருக்கும், எனக்கு பிடிக்கும். பூண்டு அந்த மாதிரி பண்ணும்போதே எவ்வளோ ஒரு வாசனை வருது பாருங்க. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நீள நீளமாக தான் கட் பண்ணியிருக்கேன், அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க.
வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பதம் வதங்கிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி 1 வெட்டியிருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 கட் பண்ணிக்கோங்க. அதை அதுக்குள்ளே போட்டு அதையும் வதக்குங்க. இப்போ இந்த 2 வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து தக்காளி சால்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு காரத்தூள். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் தனி மிளகாய்த்தூளும் அப்புறமா வந்து தனியாத்தூளில் தான் எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் காரம். நீங்கள் காரம் கம்மியாக சேர்க்குறதா இருந்தால் காரம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக 2-2.5 ஸ்பூன் போடணும். ஏன்னா நான் சின்ன ஸ்பூன் போடுறேன். ஒரு 2.5 ஸ்பூன் போட்டாச்சு. போட்டு இதையும் அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். முதல்லயே வந்து நான் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ அதை அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஏன்னா நீங்கள் தக்காளி போட்டிருக்கீங்க, தேவையான அளவுக்கு மட்டும் புளி போட்டுக்கோங்க. நிறைய ஊற்றிடாதீங்க புளி தண்ணி. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நல்லா கொதிக்கணும். உப்பும் வந்து இப்போ பார்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் இப்போ வந்து செக் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு 2-3 தடவை அதாவது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெண்டைக்காவை போட்டால் போதும். ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் போடாதீங்க. ஒரு 2-3 நிமிஷம் வரட்டும். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து வெண்டைக்காய் போட போகிறேன். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்களேன். இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அதாவது வதக்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெண்டைக்காவை போட்டுக்கோங்க. நான் எதுக்கு நிறைய போட்டிருக்கேன்னா இது பிள்ளைங்க வந்து இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அது அப்படியே ஒவ்வொரு வாய்க்கு ஒரு ஒரு வைக்கும்போது 4 பேருக்கு இந்த வெண்டைக்காய் கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கிறது. இப்போ இந்த வெண்டைக்காவை போட்டாச்சு. நான் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா விட்டுருங்க. மேலே ஃபுல்லாக எண்ணெய் வந்துடும். ஏன்னா வெண்டைக்காய் ஏற்கனவே நம்ம வதக்கியிருக்கோம், சீக்கிரமாகவே நமக்கு அவிஞ்சிரும். நல்லா வந்து மேலே எண்ணெய் பிரிச்சு வந்தோடனே நம்ம வந்து கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ண போகிறோம். சூப்பரான நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா எவ்வளோ நேரம், கொஞ்ச நிமிஷம் தான். தேங்காவோ எதுவுமே அரைக்கல. மற்றபடி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி அதுக்குள்ளே போடுவோம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் நாங்கள் வதக்க மாட்டேன். அது ஒரு மெத்தடு. அதை விட இது வந்து டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். செம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு நாளைக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான சாரீ. அதை வந்து சோஃபி சில்க் சாரீஸு. இந்த சாரீக்கு எப்படின்னா பாருங்க, முந்தியும் ப்ளவுஸும் சேமாக கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராவாக முந்தி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டு சாரிக்கெலாம் போடுவோம்ல கொஞ்சம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீக்கு மேட்ச் அந்த மாதிரி முந்திக்கும் ப்ளவுஸ்க்கும் ஒரே மேட்சாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸு. நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது நமக்கு கட்டுறதுக்கும், நல்லா ஒரு நீட்டாக ஒரு வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 ரூபாய். யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்கள் வந்து www.gladfashions www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் 8 கலர்ஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொதிக்கட்டும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டு அப்புறமா சிம்மில் போட்டு வச்சிட்டேன். பாருங்கள், இப்படி எப்படி எண்ணெய் பிரிஞ்சுட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்களேன், குழம்ப பார்த்தாலே உங்களுக்கு அப்படியே சாப்பிடணும் போல இருக்கா. இப்போ லாஸ்ட்டில் நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கணும். எனக்கு இந்த கொத்தமல்லி இலை இந்த குழம்புக்கு நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக நல்லா வந்து ஃப்ளேவர் வந்து இதுக்குள்ளே போனால் செமையாக இருக்கும். ஸோ கட்டாயமாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஹோட்டலெல்லாம் வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா காரக்குழம்புன்னு, அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான நம்மளுடைய அது என்ன காரக்குழம்பு, வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு. இதுக்கு வந்து நீங்கள் என்ன சைட் டிஷ் வைக்கணும்னு கேட்டிங்கன்னா முட்டை ஆம்லேட் போடுவோம். எங்கள் வீட்டில் முட்டை ஆம்லேட் டெய்லி நாங்கள் போடுவோம். அது பிள்ளைங்களுக்கு ஒரு கண்டிப்பாக பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு. அப்புறம் அப்பளம் பொரிச்சுக்குவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கீரை பொரியல் பண்ணிக்கோங்க, முட்டை அவிச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று சைடில் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். கேரட் பொரியல் அந்த மாதிரி. இல்லை நாங்கள் அந்த பாருங்கள், ஒரே ஒரு வெண்டைக்காய் பீஸ் எடுத்து நீங்கள் சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். எனக்கு இந்த வெண்டைக்காவே ரொம்ப பிடிக்கும். செம்ம சூடாக இருக்குது. இந்த குழம்போட வாசனையே அவ்வளோ ஒரு அட்டாசமாக இருக்குது. இது அப்படியே உண்மையிலேயே நான் சொல்கிறேன், இந்த ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த பாருங்க, ரொம்ப அட்டாசமாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. சைட் டிஷ்ஷே தேவையில்லை. என்ன கேட்டிங்கன்னா ஒரு அப்பளமே ரொம்பவே டாப்பாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.